யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்காத நிலைமை ஏற்பட்டால் முதல்ல ஆட்சி அமைக்க யாரை அழைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு மரபு.
சார்.
அந்த மரபுப்படி வந்து ப்ரீபோல் அலையன்ஸ்ல மெஜாரிட்டி இருந்தா அதை அழைக்கணும்.
சரிங்க.
இப்ப ஆம் ஆத்மி என்ன சொல்லும் அப்படின்னா, இல்ல நாங்க இந்தியா கூட்டணி தான், ஏனென்றால் நாங்க டெல்லியில வந்து 4 சீட்டு, congress 3 சீட்டு, ஹரியானால நாங்க 1 சீட்டு வாங்கி போட்டிடுறோம், மொத்தம் 10ல 1, அப்ப நாங்க இந்தியா கூட்டணி தான்.
இல்ல.
சோ ப்ரீபோல் அலையன்ஸ் இந்தியா கூட்டணி என்பது அதர்ஸ் இருந்தாலும் அந்த அதர்ஸையும் சேர்த்து தான் கணக்குல வரும். அதாவது ஒருவேளை bjpக்கு மெஜாரிட்டி கிடைக்கலனாலும் அவங்க வந்து புதிய கட்சிகளோட ஆதரவோட ஆட்சி அமைச்சிருவாங்க, இல்ல இந்தியா கூட்டணிக்குள்ள இருந்து 2-3 கட்சி ஆதரவு தரும், இப்படியான ஒரு வாதம் வைக்கப்படுகிறது. அந்த வாதத்துக்கு சட்டபூர்வமான விளக்கம் என்பது திரு கே சுப்ரமணியம் அவர்களின் அந்த கட்டுரை. வங்கக்கடல்ல உருவாகிற புயல் எங்க கரையை கடக்கும் என்பதற்கான ஒரு சமிக்கையாக வானிலை அறிக்கை வந்து அது பெங்கால்னு சொல்லுது. அப்போ 6ஆம் கட்டம் 7ஆம் கட்டம் 2 கட்டமும் சேர்த்தாலே ஒரு 100 தொகுதிக்கு மேல வந்துடும். அதுலயும் கொஞ்சம் ரிசல்ட் மாறும். ஆனா யூபி நண்பர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இந்த முறை வந்து bjpக்கு சீட்டு குறையும். கார்வார்ல ஒரு எம்பி கேண்டிடேட் இருக்காருங்க, அனந்த்குமார் ஹெக்டேன்னு அவருக்கு பேரு. தாஜ்மஹால்ல ஒரு சிவன் கோயில் இருந்த இடம் தாங்கிற கான்ட்ரவர்சி அவர் தான் கிளப்புனாரு. மகாத்மா காந்தி வந்து சுதந்திர போராட்டமே நடத்தல, இப்படியான பிரச்சனைகள்லாம் கிளப்புனது அவர் தான். சோ modi அமித்ஷா இல்லை அப்படின்னா அவரை வந்து RSS வந்து அவரை தங்கள் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கும் இப்படிங்கிற ஒரு டாக் வந்து இந்தியாவின் உச்சநீதிமன்ற வளாகங்கள்ல இருக்கு.
வணக்கம். இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு ஷாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் அறிவழகன்.
சார், ஆறாம் கட்ட தேர்தல் நடக்கிற இந்த சூழ்நிலையில் All India Journalist and Associations, Writer Associations வந்து 2024 Lok Sabha பற்றின ஒரு கருத்து மதிப்பீடு வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த கருத்து மதிப்பீடில் வந்து கிட்டத்தட்ட வந்து இந்தியா கூட்டணி தான் முன்னணி வகிக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. மேலும் வந்து என்டிஏ கூட்டணி வந்து கிட்டத்தட்ட ஒரு 99 சீட்டை வந்து இழக்கிறாங்க அப்படின்னு இந்த ஐந்தாம் கட்டத்தில் எடுக்கப்பட்ட இந்த மதிப்பீட்டிலே சொல்கிறாங்க. இதை பற்றி ஒரு மூத்த பத்திரிகையாளராக உங்களுடைய பார்வை?
சரியான கருத்து கணிப்புன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்த சில தகவல்களும் அப்படித்தான் சொல்லுது.
சார்.
அதாவது இந்தியா கூட்டணியை வந்து நீங்க ரெண்டா பிரிக்கணும். இந்தியா கூட்டணி அதே மாதிரி ஒரு ப்ரீபோல் அலையன்ஸா போட்டி போடுற இடங்கள்.
சார்.
ப்ரீபோல் அலையன்ஸுங்கிறது வெரி இம்பார்ட்டன்ட்.
சார்.
ஏனென்றால் அந்த KR Narayanan டாக்டரின்னு ஒன்று இருக்கு. KR Narayanan பிரசிடண்டா இருக்கும்போது ஒரு யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்காத நிலைமை ஏற்பட்டால் முதல்ல ஆட்சி அமைக்க யாரை அழைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு மரபு.
sir. ஆமாம். ஆ. சார்.
அந்த மரபுப்படி வந்து ப்ரீபோல் அலையன்ஸ்ல மெஜாரிட்டி இருந்தா அதை அழைக்கணும்.
சரிங்க.
அப்புறம் நெக்ஸ்ட் வந்து சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி, நெக்ஸ்ட் வந்து போஸ்ட் போல் அலையன்ஸுங்கிற மாதிரி ஒரு மரபு.
சார்.
சட்டம் கிடையாது, ஆனா கன்வென்ஷன்.
அப்போ prepoll alliance is very important.
Yes sir.
அதனாலதான் என்டிஏ, பாரதிய ஜனதா கூட்டணி என்டிஏங்கிற அந்த ப்ரீபோல் அலையன்ஸ்ல தான் அவங்களும் அப்படிதான் அதை டிசைன் பண்ணியிருக்காங்க. போன முறை வந்து அதிமுக தலைமையில் கூட்டணி நீங்க சொல்லும்போது அமித்ஷா அதை கண்டிச்சாரு. என்டிஏன்னு சொல்லுங்கன்னு சொல்லி பேனர் எல்லாமே என்டிஏன்னு தான் மாத்தினாங்க. காரணம் வந்து இதுதான்.
ஆமா.
அப்போ இந்தியா கூட்டணி என்பது தேர்தலுக்கு முந்தைய கூட்டணி, அது வந்து வெஸ்ட் பெங்கால்ல இல்ல, கேரளால இல்ல, பஞ்சாப்ல இல்ல, நமக்கே தெரிஞ்ச விஷயம்.
Sir. Sir.
ஆனால் வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜி தலைமையிலான திரிணாமுல் காங்கிரஸ் uttarpradesh த்துல ஒரு தொகுதியில போட்டி போடுது இந்தியா கூட்டணியில. அதனால அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க இந்தியா கூட்டணி தாங்கிற அந்த கிளைம் வைப்பாங்க. அதாவது தேர்தலுக்கு பின்னாடி யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்காம போய் ப்ரீபோல் அலையன்ஸ் வந்து மெஜாரிட்டியோட இருந்தால், அப்போ ஏனென்றால் அவங்க இப்பவுமே அப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இந்தியா கூட்டணியை உருவாக்குனதே நாங்க தான், வெளியில இருந்து வேணாலும் ஆதரவு கொடுப்போம், இப்படி பல கருத்துக்கள் மம்தா பானர்ஜி அவர்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
Sir. Sir.
அப்ப ஆம் ஆத்மி பார்ட்டி பஞ்சாப்ல தனியா போட்டி போடுது. உதாரணமா ஒரு 7-8 சீட் ஜெயிக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். ஆம் ஆத்மி என்ன சொல்லும் அப்படின்னா, இல்ல நாங்க இந்தியா கூட்டணி தான், ஏனென்றால் நாங்க டெல்லியில வந்து 4 சீட்டு, congress 3 சீட்டு, ஹரியானால நாங்க ஒரு சீட்டு வாங்கி போட்டிடுறோம், மொத்தம் 10ல 1, ஹரியானா நாளைக்கு முடிய போகுது, அப்போ நாங்க இந்தியா கூட்டணி தான்.
டெல்லியில.
ஸோ ப்ரீபோல் அலையன்ஸ் இந்தியா கூட்டணி என்பது அதர்ஸ் இருந்தாலும் அந்த அதர்ஸையும் சேர்த்து தான் கணக்குல வரும். அதாவது தேர்தல் முடிவுகள் வெளிவந்த பிறகு குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு இந்த அலையன்ஸ் ஹெட், அலையன்ஸோட யாரு டாப்போ அவங்க வந்து ஒரு கடிதம் அனுப்புவாங்க. அதுக்கு முன்னதாக இப்போ அலையன்ஸுக்கு மெஜாரிட்டின்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னா அலையன்ஸ் எம்பிக்கள் கூட்டம் நடந்து யாரையாவது ஒருவரை வந்து அவங்க பிரதமர் வேட்பாளராக தேர்ந்தெடுப்பாங்க. அவருக்கு வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சி அமைப்பதற்கான அழைப்பிதழ் தரணும். அதாவது prime minister is appointed by the president, அந்த பிரின்சிபல்ல.
Yes sir.
இப்போ இது குறித்த சில கட்டுரைகள்லாம் ரொம்ப சுவாரஸ்யமான கட்டுரைகள்லாம் உண்டுங்க. பழைய அட்வொகேட் ஜெனரல் கே சுப்ரமணியம் எனக்கு ரொம்ப மரியாதைக்குரியவர், மூத்த வழக்கறிஞர், சுப்ரீம் கோர்ட் வழக்கறிஞர். அவர் வந்து ஒரு ஹிந்துல எழுதியிருக்கிற கட்டுரையில இது எப்படி கான்ஸ்டிடியூஷன்ல என்ன மேண்டேட்டு, எப்படி வந்து இந்த குடியரசுத் தலைவரின் கடிதம் எப்படி தரப்பட வேண்டும் என்று அவர், இது பல வருடங்களுக்கு முன்பு வந்த கட்டுரை, இப்போ மீண்டும் வந்து அது சர்க்குலேஷன்ல வந்துட்டு இருக்கு.
Sir. Sir.
இந்த மரபுகள்லாம் செட்டு, அதனால இதுல பெரிய குழப்பங்கள் ஏற்படாது. அதாவது ஒருவேளை bjpக்கு மெஜாரிட்டி கிடைக்கலனாலும் அவங்க வந்து புதிய கட்சிகளோட ஆதரவோட ஆட்சி அமைச்சிருவாங்க.
Sir.
பல கட்சிகள், உதாரணமா நவீன் பட்நாயக் பிஜேடி, Jagan ஆந்திரால ஜெகன், இல்ல இந்தியா கூட்டணிக்குள்ள இருந்து 2-3 கட்சி ஆதரவு தரும், இப்படியான ஒரு வாதம் வைக்கப்படுகிறது.
Sir.
சார்.
அந்த வாதத்துக்கு சட்டபூர்வமான விளக்கம் என்பது திரு கே சுப்ரமணியம் அவர்களின் அந்த கட்டுரை. நானும் அதைத்தான் வந்து ஒரு முன்மாதிரியாகவும் லீகல் உதாரணமாகவும் நான் எடுத்துக்கிறேன். அப்போ இயல்பாக இதுல நம்ம பார்க்க வேண்டியது இப்போ இருக்கிற சினோரியா, இப்ப இருக்கிற சினோரியால பல தரப்பட்ட கருத்து கணிப்புகள் வருது.
Sir.
அஞ்சாம் கட்ட தேர்தல் முடிந்த உடனே நீங்க சொன்ன கருத்து கணிப்பு, ஜேர்னலிஸ்ட் கருத்து கணிப்பு, என் தரப்புலையும் வந்து ஒரு கன்சார்ஷியம் ஆஃப் ஜேர்னலிஸ்ட் வந்து கருத்து கணிப்புகளை போட்டிருக்காங்க.
Sir. Sir.
அந்த எல்லா கருத்து கணிப்புகள்லையும் அந்த 270 யாருக்குமே வரல. அதாவது 280வது இருக்கணும் கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டினா, 280 யாருக்குமே கொடுக்கல.
Sir.
240, 250, 260 அந்த ரேஞ்சுக்குள்ளதான் ரெண்டு அணியும் இருக்கு. ஆனா அதர்ஸ்ல இருக்கு, அதர்ஸ்ல வந்து லெஃப்ட் இருக்கு. அதே மாதிரி இந்தியா கூட்டணியில இருந்து போட்டியிடுகிற பிற கட்சிகள், மம்தா பானர்ஜி, ஆம் ஆத்மி மாதிரியான கட்சிகள் இருக்கு. இப்ப எல்லாருமா சேர்ந்து ஒரு அணி அமைக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். ஆனால் இது வந்து சப்ஜெக்ட் டு ரிவிஷன். என்னன்னா ஆறாம் கட்டம் ஏழாம் கட்டம். காரணம், uttarpradesh த்துல ஆறாம் கட்டத்துலயும் இப்ப தொகுதி இருக்கு, 10க்கும் மேற்பட்ட தொகுதிகள். ஏழாம் கட்டத்துலயும் தொகுதி இருக்கு. அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால்லையும் தொகுதிகள் இருக்கு. வெஸ்ட் பெங்கால்ல வங்காளத்தை நோக்கி தான் புயலும் போயிட்டு இருக்கு. உருவாகிற புயல், வங்கக்கடல்ல உருவாகிற புயல் எங்க கரையை கடக்கும் என்பதற்கான ஒரு சமிக்கையாக வானிலை அறிக்கை வந்து அது பெங்கால்னு சொல்லுது. அப்படியான ஒரு நிலைமை ஏற்பட்டால் பெங்கால்ல தேர்தல் தள்ளி போடுவதற்கான ஒரு நிலைமை இருக்கிறதா, அதையும் நம்ம இதுல யோசிக்கணும். நான் மாபெரும் புயல் அடிச்சு சேதமாச்சுன்னா அந்த தேர்தல் தள்ளி போடப்படும்.
Sir. ம்.
ஏன்னா பல உதாரணம் இருக்குங்க. ராஜீவ்காந்தி காலத்துல அவர் மர்டர் ஆகும்போது 21 மே 1991 மர்டர் நடக்கும்போது கிட்டத்தட்ட நமக்கு பாதி கட்டத்துக்கு மேல தேர்தல் முடிஞ்சிருந்தது.
ம்.
ராஜீவ்காந்தியும் ஜெயலலிதா அவர்களும் கிருஷ்ணகிரியில தேர்தல் பிரச்சாரத்தை நிறைவு செய்வதாக இருந்தார்கள். 21ஆம் தேதி ஸ்ரீபெரும்புதூர்ல பேசிட்டு மறுநாளோ அதற்கடுத்த நாளோ ரெண்டு பேரும் நிறைவு பிரச்சாரம்.
சார்.
கடைசியில வந்து மர்டர் ஆன உடனே எல்லாமே போஸ்ட்போன் ஆயிடுச்சு, நிறைவு பிரச்சாரம் இல்லை. அதுக்காக வந்து ஜெயலலிதா அம்மா கிருஷ்ணகிரியில தங்கியிருந்தாங்க. இப்போ அவங்கள வந்து பாதுகாப்போட பெங்களூருக்கு கூட்டிட்டு வந்து பெங்களூர்ல இருந்து சென்னைக்கு வந்து அவங்க விமானத்துல வந்தாங்க. இதுதான் அந்த பழைய கதை. அப்போ அந்த ஷெடியூல் பூரா கேன்சல் ஆகி திருப்பி மீண்டும் வந்து மறு ஷெடியூல் போட்டு நடந்தது.
சார்.
தேர்தலை இழுத்துருச்சு. இப்போ எதிர்பார்க்காத அன்எக்ஸ்பெக்டட் ஈவெண்ட் நடந்தா அப்படி செய்வதற்கு தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் இருக்கு. அதையும் சேர்த்து நம்ம இந்த இடத்துல கவனத்துல கொள்ளணும். அப்போ ஆறாம் கட்டம் ஏழாம் கட்டம் ரெண்டு கட்டமும் சேர்த்தாலே ஒரு 100 தொகுதிக்கு மேல வந்துடும், கிட்டத்தட்ட 100 தொகுதி. அதுலயும் கொஞ்சம் ரிசல்ட் மாறும். ஆனா யூபி நண்பர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இந்த முறை வந்து bjpக்கு சீட்டு குறையும், 80-40 பீகார் ரெண்டு சேர்த்தால் வந்து அவங்களுக்கு பழைய சீட்டு வராது.
சார்.
இன்னைக்கு ஜூனியர் உடல்ல ஒரு பெரிய கட்டுரை வந்திருக்குங்க, நிதிஷ்குமார் வந்து செல்வாக்கை இழந்து விட்டார்
சார். ஆமா.
பீகார்ல அப்படின்னு ஒரு பெரிய கட்டுரை வந்திருக்கு.
ஆமா.
அது அப்படிதான் தெரியுது கண்கூடா. ஏன்னா அவர் தேர்தல் பிரச்சார கூட்டத்துல பாத்தீங்கன்னா 4000 சீட்டு வெல்லும்னு ஒரு தடவை சொல்லி ரொம்ப அவமானப்பட்டுச்சு.
modi யை பக்கத்துல வச்சுட்டே சொல்லிட்டாரு 4000. சோ அவருக்கு ஏதோ ஒரு நினைவு பிழையோ இல்ல வயது காரணமான தடுமாற்றமோ ஏதோ ஒண்ணு இருக்கு. பழைய நிலைமையில அவர் இல்ல. bjpயுமே அவரை விட்டுட்டு தான் பிரச்சாரம் மேற்கொள்ளுது. ஏதோ கடைசி கட்ட பிரச்சாரங்கள் மட்டும் அவரை வச்சுக்கிறாங்களே தவிர அவரை விடுத்து தான் பிரச்சாரம் நடக்கு. அதே நேரத்துல தேஜஸ்வி எல்லாம் வந்து சுற்றி சுழன்று பம்பரமாக வந்து பிரச்சார களத்துல இருக்கிறாரு. uttarpradesh ல congress உக்கு பெரிய கிரவுண்ட் லெவல் செல்வாக்கு இல்லாட்டாலும் சமாஜ்வாதி அதை ஈடுகட்டுது. அது uttarpradesh மாநில நிலவரத்திலேயே அப்படித்தான் எல்லாருமே கட்டுரைகள் எல்லாமே அப்படிதான் இண்டிகேட் பண்ணுது. பிரியங்கா ராகுல் பிரச்சாரம் பெரிய அளவுக்கு எடுபடுது uttarpradesh ல. அவங்களுக்கு கிரவுண்ட் சப்போர்ட் இல்லை, ஆனா சமாஜ்வாதி அந்த கிரவுண்ட் மிஷினரியை கொடுக்குது. பெரிய அளவுக்கான ஸ்டார் கேம்பெயினரா இந்த ரெண்டு பேரும் இருக்காங்க. எனவே யூபி பீகார் ரெண்டுலயும் 120 தொகுதியில bjpக்கு பெரிய அளவுக்கு இழப்பு ஏற்பட்டால் ஒட்டு மொத்தத்துல bjp 200க்கு கீழே போயிரும் என்கிற ஒரு கணிப்பும் இருக்கு.
அதுல வந்து குறிப்பா சொல்லணும்னா uttarpradesh ல வந்து 16 சீட்டை வந்து இழக்குது அப்படிங்கிற ஒரு இது சொல்றாங்க. பீகார்ல வந்து 19 சீட்டை வந்து bjp கூட்டணி வந்து, அதாவது என்டிஏ கூட்டணி வந்து இழக்குதுன்னு கருத்து கணிப்புல சொல்றாங்க சார்.
அதான் மொத்தம் 35 தொகுதி bjpக்கு இழப்பு ஏற்படும், 120ல 35 இழப்பு ஏற்படும் அப்படிங்கிறது தான்.
அந்த ஸ்ட்ராங்கா இருக்கிற இடத்துல இந்த மாதிரி ஒரு இழப்பு அப்படிங்கிற மாதிரி மதிப்பீடு பண்ணியிருக்காங்க
அதாவது நீங்க uttarpradesh வரலாறு பார்த்தா ரொம்ப ஸ்ட்ராங்லாம் சொல்ல முடியாது. 20 தொகுதி கிட்ட இழப்பு வந்து சர்வசாதாரணமா இருக்கு.
சார்.
80க்கு 80 அவங்க எடுக்கல. பீகார்ல வந்து 40க்கு 39 எடுத்திருக்காங்க.
சார்
பீகார் கிட்டத்தட்ட 100%. யூபி வந்து 100% நம்ம சொல்ல முடியாது. அப்போ போன ரிசல்ட்டை வச்சு பார்த்தாலுமே 21 தொகுதி குறையத்தான் செய்யும். இந்த தடவை 30ன்னு சொல்றாங்க, சாத்தியம்தான் அது. என்னோட கணிப்பு அதை விட கூடும் அப்படிங்கறதான் என்னோட கணிப்பு. 80 40 120 தொகுதியில குறைந்தபட்சம் வந்து 50 தொகுதிகள் வந்து bjp இழக்குங்கிறது என்னோட கணிப்பு.
உங்களுடைய கணிப்பு வந்து என்ன சொல்ல வருதுன்னா, உறுதியாக ஆட்சி மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்ல வரீங்க, அப்படி தானே சார்?
கண்டிப்பா. அதாவதுங்க, இதுல அடிப்படையில bjp நண்பர்கள், bjpல நிறைய பேர் நியூட்ரல் நண்பர்கள் எனக்கு இருக்காங்க. கள நிலவரத்தை அப்படியே சொல்ற நண்பர்கள். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்படி பார்த்தாலும் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி bjp தாங்க. ஏன்னா அவங்க 420 இடத்துல போட்டி போடுறாங்க. congress கட்சி 320 கொஞ்சம் கூட, அவ்வளவுதான், 328 என்னமோ.
ஆமா
அப்ப 420ங்கும் போது ஒரு 200 220 தொகுதி ஜெயிக்கிற வாய்ப்புங்கிறது bjpக்கு தான் இருக்கு. அப்ப 200 220 ஜெயிச்சாலே modi அமித்ஷா இல்லாம அவங்களால வந்து ஒரு கூட்டணியை கட்டமைச்சு ஆட்சி கொண்டு வர முடியும்.
சார்.
வட இந்திய கட்சிகள் வந்து bjpயை சித்தாந்த ரீதியா பாக்குறது இல்ல, congress bjp அவ்வளவுதான்.
சார்.
அப்ப களத்துல வந்து யார் போட்டின்னு தான் வட இந்திய கட்சிகள் பார்க்கும். bjpக்கு வந்து அவங்க modi அமித்ஷா மேலதான் அவங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்குமே தவிர bjpங்கிற அந்த ஒட்டுமொத்த கட்சி வேறல அவங்களுக்கு பிரச்சனை இல்லை.
சுப்ரீம் கோர்ட் வளாகங்கள்ல உலா வருகிற செய்தி என்னன்னா, கார்வார்ல ஒரு எம்பி கேண்டிடேட் இருக்காருங்க, அனந்த்குமார் ஹெக்டேன்னு அவருக்கு பேரு.
சார்.
அவர் வந்து ரொம்ப பெரிய RSS இயக்கத்துல இருந்து வந்தவர்.
Sir.
தாஜ்மஹால்ல ஒரு சிவன் கோயில் இருந்த இடம் தாங்கிற கான்ட்ரவர்சி அவர் தான் கிளப்புனாரு. மகாத்மா காந்தி வந்து சுதந்திர போராட்டமே நடத்தல, Mahatma Gandhi வந்து பிரிட்டிஷ்காரங்களுக்கு தான் ஆதரவா இருந்தாரு, இப்படியான பிரச்சனைகள்லாம் கிளப்புனது அவர் தான்.
Sir.
அவர் வந்து Controversial person, ஆனா RSS ஓட செல்ல பிள்ளை, Union minister வேற இப்போ 2019 2024 ஆட்சியில.
Sir. Sir.
ஸோ modi அமித்ஷா இல்லை அப்படின்னா அவரை வந்து RSS வந்து அவரை தங்கள் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கும் இப்படிங்கிற ஒரு டாக் வந்து இந்தியாவின் உச்சநீதிமன்ற வளாகங்கள்ல இருக்கு. modi இல்லை அப்படிங்கிறதான் உச்சநீதிமன்றம் கருதுது. modi இல்லை அப்படின்னா அமித்ஷாவும் இல்லை, ஏன்னா அது வந்து ரெட்டை குழந்தைங்க மாதிரி. அப்ப அதுக்கு பதிலா யாரு அப்படின்னா கட்கரி சீனியர், ஆனா அவருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. எனவே மீண்டும் வந்து புதிய அமைப்புல வந்து இந்த கார்வார் எம்பி அனந்த்குமார் ஹெக்டேக்கு பெரிய ஆதரவு இருக்கு RSS வட்டாரங்கள்ல. ஆனா கர்நாடகா வட்டாரங்கள்ல கேட்டா அனந்த்குமார் ஜெயிக்கிறதே கொஞ்சம் கஷ்டங்க. என்ன காரணம்னா அந்த லோக்கல் லிங்காயத்து எதிர்ப்புகள் அப்படின்னு அவங்க வேற ஒரு கணக்கு சொல்றாங்க.
Sir.
எது எப்படி இருந்தாலும் ஆட்சி மாற்றம் உறுதின்னு தான் நான் நினைக்கிறேன்.
கடவுளின் மருத அவதாரமா நினைக்கிற modi அவர்கள் வந்து இது எப்படி எடுத்துக்க போறாருன்னு தெரியல. சார், நேற்று வந்து ஹரியானால வந்து ஒரு பிரச்சாரம் மேற்கொள்றாரு பிரதமர் modi அவர்கள். அங்க வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, தீவிர மதவாதம், ஜாதியம் மற்றும் குடும்ப அரசியலை கொண்டதுதான் இந்திய கூட்டணி. குறிப்பா வந்து congress, திரிணாமுல் congress, திமுக அப்படின்னு சொல்றாங்க. இந்த கருத்தை வந்து modi யோடைய இந்த கருத்தை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
modi யோட வெறுப்பு பேச்சின் உச்சகட்டம் தாங்க. ராம் ராம்னு சொன்னாலே உங்களை கைது பண்ணிடுவாங்கன்னு சொல்றாரு நீங்க குறிப்பிட்ட அந்த ஹரியானா கூட்டத்துல.
ஆமா
அது எப்படி கைது பண்ண முடியுங்கிறது அது உண்மையிலேயே சட்டம் படித்தவர்களுக்கு தான் வெளிச்சம். 10 தொகுதி ஹரியானால அங்க வந்து வாய்ப்பே இல்லை. சரி, priyanka gandhi சொல்றாங்க, என் பெண் வந்து அவங்களோட டாட்டர் ஸ்போர்ட்ஸ் வீராங்கனை, விளையாட்டு வீராங்கனை, காலையில 3 மணிக்கு எழுந்திருக்கிறா, தீவிர பயிற்சியில் ஈடுபடுறா.
சார்.
உண்மையிலே அவங்க வந்து அவங்க ஃபேமிலியை பத்தி பேசுனதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைமா வந்து நேற்று அந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்துல அவங்களா மனம் திறந்து சொல்றாங்க. அப்ப எனக்கு வந்து விளையாட்டு வீராங்கனைகளோட வலி எனக்கு தெரியும்ன்றாங்க.
சார்.
எதை வச்சு சொல்றாங்கன்னா, அந்த மல்யுத்த வீராங்கனைகளுக்கு ஏற்பட்ட அந்த அவமானத்தை வச்சு அவங்க சொல்றாங்க.
மல்யுத்த
அப்ப நீங்க வந்து இந்தியாவுக்காக கோல்டு மெடல் வாங்கிட்டு வந்தீங்க, உலக நாடுகள் எல்லாம் விருதுகளை வாங்கி குமிச்சீங்க, ஆனா இங்க வந்து உங்க குரலை கேட்கறது கூட நாதி இல்லை, யாருமே கேட்கல அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டு இருக்கு பாத்தீங்களா, அது ஹரியானால ரொம்ப ஈடுபடும். என்ன காரணம்னா அங்க விளையாட்டு வீரர்கள், மல்யுத்த வீரர்கள், அதே மாதிரி இராணுவம். அந்த யாருங்க இந்த அக்னிபத் திட்டத்தை கொண்டு வந்தா? அக்னி வீர்னா அது என்ன அர்த்தம், என்ன பேரு, அது யார் கொண்டு வந்தா? ராணுவத்துல இருந்து ரெக்கமெண்டேஷன் போச்சா? ஏதாவது ஜாயிண்ட் கமிட்டி போட்டு டிசைட் பண்ணாங்களா? எதுக்கு வந்து மிலிட்டரி மேனா அக்னி வீர்னு ஏன் கூப்பிடணும்?
அந்த எதுக்காக அந்த பெயர் சூட்டல் நடந்தது?
கண்டிப்பா.
ஏன்னா modi வந்து கடவுளின் குழந்தை modi வந்து அவர் ராத்திரி கனவுல வந்து பரமாத்மா வந்து சொல்லி எல்லாத்தையும் வந்து அக்னிபத்துல கொண்டாப்பா அப்படின்னு சொல்லிட்டாரா? என்ன இது நியாயம்னே தெரியல. அப்ப ஒரு இராணுவத்துல சேரணுங்கிற ஒரு இளைஞன் அவன் வந்து அதுக்காக எவ்வளவு பயிற்சி எடுத்துட்டு திடீர்னு ஒரு நாள் இல்ல இல்ல நீ ராணுவம் கிடையாது நீ அக்னிவீர் சொன்னா அவன் மனசு என்ன பாடுபடும்? அப்புறம் யாரையோ ஒரு கூட்டத்துல அவன் சொல்றான், நான் வந்து இப்ப கடைசியில போலீஸ் வேலைக்கு தான் அப்ளை பண்ணேன், ஆனா அதுவுமே இங்க வந்து கிடைக்கல, அதுலயும் வந்து ஒன்றும் ரெக்ரூட்மெண்டே இல்லை.
கண்டிப்பா.
ஸோ பெரிய அளவுக்கு இன்றைய பிரச்சனைங்கிறது இளைஞர்கள் மத்தியில இருக்கிற விரக்தியும் வேலையில்லா திண்டாட்டமும் தான். அதை வந்து modi உணர்ந்துகிட்ட மாதிரியே தெரியல. ராம் ராம்னு சொல்றோம் தான், அதை நான் இல்லைன்னு சொல்லல, அவங்க ரஹீம் ரஹீம்னு சொல்லலாம். ஆனா அது எல்லாத்தையும் விட பெரிய எங்களை ஒற்றுமைப்படுத்துற அம்சம் என்னன்னா, ரெண்டு தரப்புக்குமே வேலை இல்லை, ரெண்டு தரப்புமே வறுமையில இருக்கோம், இந்துக்களும் வறுமையில இருக்கோம், இஸ்லாமியர்களும் வறுமையில இருக்கோம். அப்படிங்கும்போது modi யோட வெறுப்பு பேச்சு எப்படி வந்து ஓட்டா மாறும்? ஆனா வெறுப்பு பேச்சு அவருக்கு ஒரு பிரதமர் பதவிக்கு அழகல்ல. இப்படித்தான் ஹரியானா பிரச்சாரம் போயிட்டு இருக்கு. வழக்கம் போல தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை.